பக்தியோடு சில மணித்துளிகள் செபிப்போம். எங்களை அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கின்றோம். இந்த அதிகாலை பொழுது பலிப்பீடத்தின் முன்பாக இந்த தெய்வீக திருப்பலியை கண்டுகொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கவும் அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கவும் ஆண்டவரே இன்று எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உமது இரக்கத்தினால் ஆண்டவரே இந்த நாள் எங்களுக்கு இறை ஆசீர்வாதத்தின் நாளாக அமைவதாக. நாங்கள் எந்த செயலை செய்தாலும் அந்த செயல்களில் ஆண்டவரே உம்முடைய திருவுளம் வெளிப்படட்டும். எங்களுக்கு அதில் வெற்றியை தாரும் ஆண்டவரே. ஒருவேளை அந்த செயல்களில் ஏதாவது தீமை இருப்பின், தீங்குகள் வரும் என்கிற நிலைப்பாடு இருப்பின், ஆபத்துகள் சூழ்ந்திருப்பின், அதில் சூழ்ச்சியின் வலைகள் இருப்பின் அப்பா எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. நாங்கள் செய்கின்ற செயல்கள், எங்களின் முயற்சிகள், நாங்கள் செய்கின்ற வியாபாரம், நாங்கள் மேற்கொள்ளப் போகிற பயணங்கள், நாங்கள் சந்திக்கப் போகிற நபர்கள் எல்லோரிலும் உம்முடைய திருவுளம் வெளிப்படட்டும். இன்று புனித சிசிலி அம்மாவினுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படி தன்னை முழுமையாக உம்முடைய திருவுளத்திற்கு அர்ப்பணித்து தன்னுடைய கன்னிமையின் வழியாக உமக்கு புகழ் சேர்த்தாரோ, புகழ் பாடல்களை பாடி பாடி உம்மை மகிமைப்படுத்தினாரோ, அதுபோல ஒவ்வொரு பங்கிலும் இருக்கின்ற கத்தோலிக்க இறை நம்பிக்கையாளர்களாக, கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருக்கின்ற பலர் உம்மை போற்றி பாடுகிற போது, உம்மை துதிக்கின்ற போது, ஆண்டவரே உம்முடைய பாடல்களை ஆலயத்தில் பாடி தியானிக்கின்ற போது, பாடகர் குழுவில் இணைந்து பாடல்களை பாடுகிற போது, இசை கலைஞர்களாக இருந்து கொண்டு உம்மை மகிமைப்படுத்துகிற போது, ஆண்டவரே உம்முடைய மனதினால் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களின் பொருட்டு ஆசிர்வதியும் அப்பா.
அவர்கள் நன்றாக வாழ நீர் திருவுளம் கொள்வீராக. இந்த நாள் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். உமது அருளும் பாதுகாப்பும் அவர்களை என்றும் புடைசூழ்ந்திருக்கட்டும். இந்த செபத்தை உம் திருமுன்னிலையில் ஏறெடுத்து இந்த நாள் எங்களுக்கு இனிய நன்மை நிறைந்த நாளாக அமைய உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமீன்.